காய் கை வலிப்பா. அப்படியா அக்கா வேண்டாம். காமிக்கல நீ வேற அருளு. அருளு காமிக்கல நீ வேற சும்மா இரு. நான் காமிப்பேனா? என்னைய பத்தி தெரியாதா உனக்கு? எங்க அவ்வளோதான் எங்க வீட்டுல ஐயையோ கொன்னு விடுவாரு. கழுத்து நெரிச்சு கொன்னே விடுவாரு. திருமலை நாயக்கர் மகால்ல எடுத்த போட்டோலாம் இருக்கு. இந்தா இந்த இது திருமலை நாயக்கர் மகால்ல எடுத்தது. அக்கா அப்புறம் அவ்வளவுதான் அங்க பாதி போட்டோ பார்த்தாச்சு. எங்க? நானே போன் பண்ணி சொல்லிருவேன். என்ன திருப்பி ஹேண்ட் பெயினா? என்னாச்சு தம்பி உனக்கு? நல்லா தானே தம்பி இருந்த. எங்க பாதி போட்டோ பார்த்த அருளு? நான் காமிக்கவே இல்லையே. ஹம். நானே ஃபோன் பண்ணி சொல்லிடு, இல்லப்பா நான் இந்த ஆட்டிக்கு வரலப்பா அவ்வளோதான். நான் சும்மா கலாய்ச்சிக்கிறீங்க பவரை. நான் காமிச்சிருவேனா அவ்வளோதான். இருங்க நானும் சொல்லுவேன். மேலே டுகெதர் லைவ் வரும்போது என்ன சொல்லுவ? எதுக்கு கை வலிக்குது எருமை உனக்கு? ஹரி வரலையோ அக்கா? எங்க நீ வராட்டி யாருமே வரமாட்டேங்கிறாங்க. என் முத்தழகு மட்டும்தான் அக்காவை தேடி வருகிறான். என் தம்பி முத்தழகு மட்டும்தான். ம். நீ நீ நீனாப்புல எப்படி அருளு ஏன் வரல காலையில இருந்து? ஏன் அருள் வரல? நான் இன்னைக்கு எந்திரிச்சதே எட்டு மணி தான் எந்திரிச்சேன். ம். ஹரி வரல, நீயும் வரல, செந்தில் மட்டும் தான் வந்தாப்புல காலையில.
லைவ்ல அழுக ஒரே இதா செந்தில் ஃபீலிங். என்ன பேத்தி ஒரே சோகமா போட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரே ஃபீலிங்கு. சரியா? முத்து பைத்தியமே எங்க வேலை? உன்னைய தான் கேட்டுட்டே இருந்தாப்ல, எங்க இந்த பைத்தியத்தை காணோம் காணோன்னு. நீதான் ஆளை காணோம். கோவங்கிற. ஆ? உன் லவ்வரை விடவா? உன் லவ்வரையே நீ பாரு. நாங்க ஊர் அழகி உலக நீ உன்னோட லவ்வர் தான் உனக்கு அழகி. ஆமா. ஆனா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உங்களை கடத்தாமல் விட மாட்டேன். நீ கடத்தி விடுவேன். புரியுதல்லவா பவரு? உன் உன்னோட காதலியை கடத்தி விடுவேன். சரிதானே? ம். கடத்துவேன் கடத்துவேன். எனக்கு எங்க வீட்டுக்காருக்கு நான் அழகி. ஓகேவா? சரியா?